சூர்யா, பூஜா ஹெக்டே, நாசர், கருணாகரன், ஜோஜி மற்றும் பலர் நடித்த படம் தான் ரெட்ரோ. இந்த படத்தை கார்த்திக் சுப்புராஜ் இயக்கியுள்ளார் மற்றும் சந்தோஷ் நாராயணன் அவர்கள் இசையமைத்துள்ளார்கள். படக்குழு மார்ச் 22ஆம் தேதி இரண்டாவது பாடலை வெளியிட்டுள்ளனர். இந்த பாடலானது நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது. இதற்கிடையில் டாப் ட்ரெண்டிங்கில் உள்ள நடிகர் ஒருவருடைய ரசிகர் மிகவும் மோசமானதாக கமெண்ட் செய்துள்ளார். சூர்யா நடிப்பில் கடைசியில் வெளியான கங்குவா படம் நல்ல வரவேற்பு பெறவில்லை. இசையும் நன்றாக ஓடவில்லை. வணிக ரீதியாகவும் நன்றாக ஓடவில்லை. இதனால் சூர்யா ரசிகர்கள் ஆவலோடு ரெட்ரோ படத்தை காத்திருக்கின்றனர். என்னென்னா, சூர்யாவோட கங்குவா படத்தில் வந்து இது அவங்களோட படத்தில் பார்த்தீங்கன்னா நீச்சல் ட்ரெஸ் போட்டு ஹீரோயின் வந்து வந்திருப்பாங்க. ஸோ அதை வந்து எப்படி வந்து சூர்யா அனுமதித்தார் என்று தெரியவில்லை. ஸோ சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ண ஜோதிகாவையும் விட்டு வைக்கவில்லை, அவரையும் ஒரு வழியாக்கிட்டாங்க. அதனால் சூர்யா ரசிகர்கள் பெரும்பான்மையுடன் எதிர்பார்ப்பது ரெட்ரோ திரைப்படம் தான். ஸோ இதுக்கு மத்தியில் சூர்யா படம் ரெட்ரோ படத்தில் வந்து கண்ணாடி பூவே டீசர் வந்து வந்திருக்கு. ஸோ அதனால் அந்த டீசர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டே இருந்திருக்கு. So Karthik Subbaraj point of வியூவில் பார்க்கும்போது இது ஒரு காதல் பேஸ் பண்ணி இருக்கிற படம், ப்ளஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி இருக்கிற படம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக வந்து கனிமா படமும் மீன்ஸ் கனிமா பாடலும் வந்திருக்கு. ஸோ அதுக்கு ஏற்றபடி நல்ல ஒரு குத்தாட்டம் போடுற மாதிரி ஒரு பாட்டு வந்திருக்குன்னு ரசிகர்கள் கொண்டாடுகிறார்கள். ஸோ இந்த கனிமா படம் சாரி இந்த கனிமா பாடல் பார்த்திங்கன்னா 3 மில்லியன்ஸ் வியூஸ் வந்து கிராஸ் ஆகிருக்கு. ஸோ சூர்யா ரசிகர்கள் நல்லா கொண்டாடுகிறார்கள், நல்லா குத்தாட்டம் போடுகிறார்கள். இதற்கிடையில் பிரபல நடிகர் ஓட ரசிகர் பார்த்திங்கன்னா தரக்குறைவாக கமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. அது என்னன்னா, சூர்யாவோட ஷூ சைஸ் பார்த்திங்கன்னா 5 இன்ச்சஸ் இருக்குது. பூஜா ஹெக்டேக்கோட ஷூ சைஸ் பார்த்தீங்கன்னா சாரி செப்பல் சைஸ் பார்த்தீங்கன்னா 1 இன்ச் இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு உருவகேலி கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் எந்த ஒரு ரசிகர்களும் பண்ணக்கூடாது. ஸோ சூர்யா ரசிகர்கள் கொந்தளித்துள்ளனர். இதனால் சூர்யா ரசிகர்கள் அனைவரும் எதிர் கமெண்ட்ஸ் வந்து போட்டு வந்திருக்காங்க, வர்றாங்க. ஒரு உருவகேலி பண்ணுறது ரொம்ப நல்லதில்லை. அவங்களோட திறமையை பார்க்கணும். அதே மாதிரி அவரை வந்து ஆதரிக்கணும். எல்லா ரசிகரையும் ஆதரிக்கணும். ஸோ எல்லாரோட நடிகர்களையும் ஆதரிக்கணும். அவ்வளோதான் என்னோடய point of view. Thank you.